மேஷ ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த மூணு தசைகள் எது சார்? அந்த தசைகளை ஆக்டிவேட் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணணும்? சாதாரணமா இருக்க எங்க மேஷ ராசிக்காரர்கள் கோடீஸ்வரரா மாறணும்னா அவங்களுக்கு நீங்க சொல்ற பரிகாரங்கள் என்ன சார்?
இது வந்து mesham வந்து சரராசி. அந்த சரராசியினுடைய அம்சாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல மற்றொரு சரராசின்னு சொல்லக்கூடிய மகரத்தில் போய் உச்சம் பெறுறார். அது வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். கர்மம்னா பாவம்னு அர்த்தம் இல்லை, உழைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உழைத்து எப்படியாவது வாழ்க்கையில் மேலே வரணும். பத்தாம் இடத்துல நான் உழைக்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கிறேன். அப்போ அந்த ஹார்ட் ஒர்க்கு, கடினமான உழைப்பை ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த வாழ்க்கையில் வந்து அவங்க முன்னுக்கு வரணும்னு ரொம்ப மெனக்கெடுவாங்க. அப்போ அதில் ஒரு சூட்சமம் பாருங்க. அந்த ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்துல தொழில் ஸ்தானத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு உச்சமாகி உங்களுடைய உழைப்பை மெருகேற்றி நீங்கள் வந்து மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அப்படியே ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சம் அடைவார். மேஷ ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் நீச்சம் அடைவார். அப்போ அந்த இடத்தை தான் புலிப்பாணி என்ன சொல்றாரு, வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் மெத்தை எண்ணெய் மிகு சுகம் நான்கு தான் பத்தின் பாதி அப்படிங்கிறார். பத்தாம் இடத்துல பாதியா ஒருத்தர் உழைக்கிறது எதுக்கு உழைக்கிறோம்? நல்லா வீடு கட்டணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும், வசதி வாய்ப்பாக இருக்கணும். இது மேசராசிக்காரர்கள்ட்ட அதிக ஆர்வமாகவும் இருக்கும். ஏன்னா நான் உழைக்கிறேன்ல, என் உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் எனக்கு கிடைக்கணும்ல அப்படின்ற குணம் மேசத்திட்ட இருக்கும். ஆனால் நாலுல வந்து நமக்கு செவ்வாய் நீசம் அடைகிறதுனால இந்த மேசராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய உழைப்பை வந்து உறவுகளாலையும் அல்லது சில ஏமாற்ற நபர்களாலையும் எல்லாத்தையும் இழந்துருவாங்க.